அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே மிதுனராசி அன்பர்களே ஆகஸ்ட் மாதம் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க அதை போல இந்த மிதன ராசிக்காரங்களெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு பணம் காசு வராதா எதையான ஒரு வருமானம் வராதா கையில காசு இல்லாம இருக்க சாமி அதுவும் இந்த வயசான காலம் இருக்கு பார்த்தீங்களா வயோதிக பருவம் அப்போ கையில காசலம் சின்ன வயசுலேருந்து கையில் பார்த்து சம்பாரிச்சு பேங்க்ல போட்டு எடுத்து ரொட்டேஷன் பண்ணி அந்த வயசான காலத்தில் வருமானம் இல்லாமல் உட்கார்றோம் பார்த்தீங்களா அந்த காலம் மிக கடுமையானது அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் அதாவது வளைவத்தில் இருந்தாலும் வயதானவங்களாக இருந்தாலும் அல்லது தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க குறிப்பாக ஃபினான்ஸ் பஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பணம் காசு கொடுக்கல் வாங்கல் ட்ரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க அதே போல் பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க பேங்கர்ஸ் லோனு ரெக்கவரி அப்போ இந்த ஃபைனான்ஸ் பணம் காசு கையில் இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும் பெரிய மனக்கவலை சூழ்ந்து கொள்ளும் அப்போ மிதுன ராசிக்கு என்ன பிரச்சனைனா கையில் காசு இல்லை சாமி காசு நிற்க மாட்டேங்குது வருமானம் வரமாட்டேங்குது இதுதானையா உங்கள் பிரச்சனை காசே இல்லை சாமி எனக்கு கடன் இவ்வளோ இருக்கு பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்கு யாருக்கு சாதாரண ஒரு விவசாயிக்கு பத்து லட்ச ரூபாய் கடன் இருந்தால் அந்த விவசாயி என்ன பண்ணுவாரு என்ன மானியம் கொடுத்து என்ன பண்ணியும் அப்போ நீங்கள் சாதாரண ஒரு விவசாயி எடுத்துக்கிட்டாலும் மிதனராசியாக இருப்பாரே ஆனால் ஒரு கடன் இருக்கும் அப்போனா ஒரு கடை வச்சு நடத்துகிறவங்களுக்கு ஒரு தொழில் நிறுவனங்களை வச்சு நடத்துகிறவங்களுக்கு பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு செய்யக்கூடியவங்களுக்குலாம் கடன் பிரச்சனை எப்படி இருக்கும் குடும்பத்தில் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் இப்போ இது எல்லாத்துக்கும் தீர்வு வருமானம் அப்போ என்ன சொல்ல வரோம் மிதுன ராசிக்கு இது வரையில் வருமானம் முடக்கம் இருந்திருக்கும் க்ளோஸ் ஆயிருக்கும் நின்று போயிருக்கும் வருமான முடக்கம் இருந்திருக்கும் உண்மையா இல்லையா கவலை வேண்டாம் மிதன ராசி என்பர்களே இந்த மாசத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் சார் நாற்ப அடுத்த நாற்பத்தஞ்சு நாள் ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டு மாசமும் உங்களுக்கு வந்து வருமானம் வரக்கூடிய மாதம் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே வருமானம் வருவதற்கு என்ன செய்யலாம் ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமையில் வெள்ளிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்களும் வியாழக்கிழமையாக இருக்குமே ஆனால் காத்தாழ ஒன்பது டு பத்திர தட்சணாமூர்த்திக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை சாத்தி தட்சிணாமூர்த்திக்கு நவகிரக குருவுக்கு இல்லை குரு வேறு தட்சிணாமூர்த்தி வேறு ரைட் அப்போது தட்சணாமூர்த்திக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை சாத்தி ஒரு தாமரப்பூவும் பூவால் அர்ச்சனை செலுத்தி ஒரு தீபம் ஏற்றி தாம்பூலம் அர்ச்சனை பதினோரு சுற்று வழிபாடு செய்வீர்களே ஆனால் உங்கள் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே நான் தொழில் செய்கிறேன் பிஸ்னஸ் பண்ணுறேன் பிஸ்னஸில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது ஃபேக்ட்ரிஸில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது ஸோ எங்களுக்கு ஒரு மூணு ஃபேக்ட்ரி இருக்குது நாலு ஃபேக்ட்ரி இருக்குது இல்லை குரூப் ஆஃப் கம்பெனிஸு இது ஒன்று எடுத்து இன்னொன்று பண்ணுறோம் அந்த மாதிரியெல்லாம் பல குரூப் ஆஃப் கம்பெனிஸாக பிரான்ச்சஸ்லாம் வச்சு ஒரு ஒரு பெரிய அளவில் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி ஒரே ஒரு கம்பெனி தான் சாமி நமக்கு அவங்க நீங்கள் கடையாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் ஷோரூமாக இருக்கலாம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் சிறுதொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் குறிப்பா இந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ஷேர் மார்க்கெட்லாம் நிறைய சம்பாதிச்சேன் சாமி நானு அதில் தான் அதிகமாக சம்பாதிச்சேன் ஆனால் இப்போ பாருங்க தொடர்ந்து நஷ்டம் வருது அதுதான் அந்த குரு சுக்கரன் சொன்னேன் இப்போ வியாழக்கிழமைக்கு ஒன்று சொல்லிட்டேன் வியாழக்கிழமை காத்தால ஒன்பது டூ பத்து ரூபாய் தக்ஷணாமூர்த்திக்கு ஒரு கொண்டக்கடல மாலை சாத்தி தாமரை ஒன்று வச்சுட்டு முல்லைப்பூ வாழை அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி சிவனையும் அம்பாலையும் சேர்த்து பதினோரு முறை வளம் வந்து நந்திக்கு முன்னாடி உந்து கும்பிடுங்க நந்திக்கு பின்னாடி உழுந்து கும்பிடுங்க அதே போல் வெள்ளிக்கிழமையில் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கே அந்த தீர்த்தம் தராங்க பார்த்தீங்களா அதுக்கு வாசனாத திரவியங்களை வாங்கி கொடுங்க பொடி பண்ணி எட்டு போய் கொடுங்க பொடி ஏலக்காய் கிராம்பு பச்சக்காய் லவங்கம் அதே போல் ஜாதிக்காய் ஜாதி பத்திரி இந்த ஏழு பொருளையும் போட்டு தீர்த்தப்பொடி செய்து கொடுங்க துளசி சாத்துங்க நிச்சயமாக அந்த பணத்தட்டுப்பாடு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு தொழில் ஸ்திரத்தன்மையும் தொழில் ஸ்திரத்தன்மை வேலை வாய்ப்பில் ஸ்திரமாக ஸ்ட்ராங் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டு இன்கம் ஸ்டாண்டர்டு ஆர்டர்ஸ் இப்போது உங்களுக்கு ஏன் நிலையான அரசாங்கம் வேணும் அசைக்க முடியாத அரசாங்கம் வேணும்னா காரணம் அதுதான் இப்போ இருக்கிற அரசாங்க அரசாங்கம் நிலையற்ற தன்மையாக இருக்குது அப்படி இருக்கு நிறைய கமாண்ட் வருது காரணம் அதுதான் அப்போது பிசினஸ் ஸ்டாண்டர்டு வேண்டுமா அதை நிச்சயமா அதே போல வெள்ளிக்கிழமையில பெருமாளுக்கு தீர்த்த பொடியை வாங்கி கொடுங்க இதெல்லாம் சின்ன சின்ன எளிமையான ஒரு நூறுபா பரிகாரங்கள் இதண்டையும் செய்வீர்களேயானால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே நீங்கள் யாராக இருந்தாலும் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம் உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணலாம் அது கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம் கவர்மெண்டில் ஒரு நல்ல ரேங்க்கில் ஹையர் ரேங்க்கில் நீங்கள் இருக்கலாம் சரி நமக்கு எத்தனையோ ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட பழக்கம் உண்டு பொதுப்பணித்துறையில் இருக்கிறாங்க செக்ரட்ரி அதே போல் பெரிய பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகள் எத்தனையோ அன்பர்கள் நம்ம வாராகி இடத்துல வந்து வெற்றி பெறுகிறார் எத்தனையோ ஐஏஎஸ் அதிகாரிகள் சொன்னோம்னா ஃபோன் இன்னைக்கு போட்டு நம்ம ஃபோன் போட்டு சொன்னோம்னா சாமி சொல்லுங்க சாமி அப்படின்னு முதல் வார்த்தையை அவங்க அதான் அவ்வளோ பணிவா சொல்லுவாங்க அதுவும் ஐயே அவங்கள விட அவங்க பேரண்ட் அவங்க அப்பா அவ்வளோ தன்மையானவங்க உயர் அதிகாரிகள் எல்லாம் கூட நம்மிடத்திலே அன்னை வாராகி இடத்திலே மிகுந்த நட்புறவு இருக்கிறாங்க அப்ப நீங்க அரசாங்க அதிகாரிகளாக இருக்கலாம் உயர்ந்த பதவிகளிலே நீங்க இருக்கலாம் உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுக்க முடியும் இந்த ஆகஸ்ட் மாதம் முன்னுக்கு வரக்கூடிய மாதம் பண தட்டுப்பாடுகள் நீங்கும் காரிய தடைகள் நீங்கும் உங்க வீட்டில் ஏதேனும் அடுத்து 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 ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறது வேற ஏதோ ஒன்று நடக்குது சாமி வீட்டில் ஒரு சத்தம் கேட்குது ஒரு கிச்சனில் ஏதோ ஒன்று இருக்குது சரி ஒரு பேட் வைப்ரேஷன்ஸ் இருக்குது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை அது நீங்கள் கம்பெனியாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் மெயினாக குடியிருக்கக்கூடிய வீடுகள் திருடு போகிறது இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம் அங்கெல்லாம் வந்து இது முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா சின்ன சின்ன சி சிம்டம்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்போவே நம்ம பேச்சு கேட்டுருந்தாங்கன்னா திருடு போகிற அளவுக்கு நம்ம முற்றுக்கு வேணாம் நம்ம அதை இம்மிடியேட்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம் அப்ப அதை போல மிதுன ராசி அன்பர்களே ஆகட்டும் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்களில் பேட் வைப்ரேஷன்ஸ் மனசுக்கு ஏதோ ஒரு தவறா தோணுதுங்க சாமி நெகட்டிவ் தொடுது அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே இந்த மாதம் அந்த பயம் விலகும் அதில் இருக்கக்கூடிய பயம் விலகும் ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக பேசிக்கிட்டே போகலாம் ஸோ ஷார்ட் டைமு ஸோ உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வெறும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி